ஆசை காமிச்சு இப்படி காவியா மாறனுக்கு அநியாயமா மோசம் பண்ணிட்டீங்களேயா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? இப்படி தாங்க நேத்து மேட்ச் பார்த்த SRH fans எல்லாம் பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று ஃபைனல் மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். கேகேஆர் வந்து SRH ரொம்ப அசால்ட்டா 11வது ஓவர்லேயே வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இந்த மாதிரி கேகேஆர் வந்து வின் பண்ண உடனே kavya Maran வந்து அவங்களோட சோகத்தை வெளிப்படுத்தினது தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கஷ்டமா வந்து ஆயிப்போச்சு. ஏன்னா kavya Maran வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, கேகேஆர் வந்து ஜெயிக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சவொடனே இப்படி கிளாப் பண்ணிட்டு பின்னாடி திரும்பி நின்று அழுதாங்க பார்த்தீங்களா? இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. கேகேஆர் ஜெயிச்சவொடனே அவங்களுக்கு வந்து கங்க்ராட்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கங்க்ராட்ஸ் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள அவ்வளோ கஷ்டத்தை வந்து வச்சிருக்காங்க. பின்னாடி இருந்து அவங்க அழுதவுடனே எல்லாருமே அவங்கள வந்து சமாதானப்படுத்துறாங்க. கேமரா முன்னாடி அழுதுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சாலும் அவங்களால எமோஷன்ஸை வந்து அடக்கவே முடியல. அதனால பின்னாடி நின்று அந்த அளவுக்கு அழுதுகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா SRH தோத்தது கூட கவலையா இல்லை, ஆனால் இப்படி kavya Maran அழுகுறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து பார்க்கும்போது தான்ப்பா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா காவியா மாறனை பொறுத்த வரைக்கும் சாதா லீக் மேட்ச் தோத்தாலே அவங்களோட மூஞ்சி அப்படி வாடி போயிடும். இதே வந்து பார்த்தீங்கன்னா SRH வந்து ராஜஸ்தான் கூட வின் பண்ணும்போது அந்த அளவுக்கு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு kavya Maran வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்திருந்தாங்க. ஆனால் இந்த ஃபைனல் மேட்ச்ல வந்து தோத்துட்டோன்னே அவங்களோட மூஞ்சியை பார்த்தீங்களா, கடைசியில் ரஜினி சொன்ன மாதிரியே வந்து ஆயிடுச்சு. kavya Maran வந்து சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காண்டி இந்த டீம் வந்து ஒரு தடவையாக ஜெயிக்கணும்னு சொன்னாங்க. இந்த தடவையாவது அது நடக்கும்னு பார்த்தா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நேத்தே வந்து ஒரு சர்ச்சை வந்து தொடங்க வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னன்னா kavya Maran வந்து மேட்ச் நடக்கும்போது மேட்ச் முடிகிறதுக்குள்ளே எந்திரிச்சு வந்து போயிட்டாங்க, இதை வந்து பார்க்க முடியாமல் எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சர்ச்சைகள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் காவியா மாறனை பொறுத்த வரைக்கும் பாதியிலலாம் வந்து எந்திரிச்சு வந்து போகல, மேட்ச் முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்களோட வருத்தத்தை வந்து வெளிப்படுத்திட்டு வந்து போயிருக்காங்க. இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே kavya Maran விசஸ் ஷாருக் கான் இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோஸ் தாங்க பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு விக்கெட்டுக்கும் ஷாருக் கான் எப்படி கைத்தட்டி என்ஜாய் பண்றாருன்னு பாருங்க, இதே காவியா மாறனோட மூஞ்சியை பாருங்க. உண்மையிலே kavya Maran வந்து பாவம்ப்பா, இந்த சீசன்ல தான் அவங்கள ரொம்ப நாள் வந்து சந்தோஷமா வந்து பார்த்தோம். ஏன்னா போன சீசன் அதுக்கு முந்தின சீசன் எல்லாம் வந்து kavya Maran அந்த அளவுக்கு டல்லா இருப்பாங்க, SRH ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனா இந்த தடவை SRH வந்து மிகப்பெரிய கம்பேக் கொடுத்து ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. சரி இவங்க கப்படிக்கும் போது காவியா மாறனோட சந்தோஷத்தை பார்க்கலான்னு பார்த்தா கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லாருமே நிறைய பேர் கமின்ஸை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நீங்க வேர்ல்டு கப் வின்னிங் கேப்டன் அப்படின்னு சொன்னனால தானே உங்களை போய் 20 கோடி கொடுத்து kavya Maran வந்து எடுத்தாங்க, எப்படியும் கப்பை வின் பண்ணி கொடுத்துருவீங்கன்னு பார்த்தா கடைசியில இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமின்ஸை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் கூட நேற்று SRH வந்து மேட்சை டஃப்பாக கொண்டு போய் கடைசி பால் வரைக்கும் கொண்டு போய் தோத்துருந்தாங்கன்னா கூட யாருமே இந்த அளவுக்கு கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க.
இந்த IPL சீசனில் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியாக விளாண்டு நிறைய மேட்ச்சில் 200 ரன்னுக்கு மேலே ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. ஆர்சிபியோட ரெக்கார்ட்லாம் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட டீம் வந்து நேற்று 113 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனதான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமாக வந்து போயிடுச்சு. என்னப்பா ஆச்சு எஸ்ஆர்ஹெச்சுக்கு? இதுக்கு முன்னாடிலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து கடைசியில் ஃபைனலில் போய் இப்படி வந்து சொதப்பிட்டாங்களே அப்படின்றதான் எல்லாரோட அதிர்ச்சியாக வந்து ஆகிப்போச்சுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெரியும். ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கும், பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து பட்டையை கலப்பாங்க. ஆனால் நேற்று பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டே வந்து காமிக்கலைங்க. ஏதோ விளாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு லீக் மேட்ச் விளாடுற மாதிரி ரொம்ப கேஷுவலாக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இதனால தான் நேற்று மேட்ச் வந்து தோக்குறதுக்கு ஒரு காரணமாக வந்து ஆகிப்போச்சு. இப்போ இதுக்கு தான் வந்து எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ இந்த சீசன் தான் ஜெயிக்க முடியல ஃபைனல் வரைக்கும் வந்து, அடுத்த சீசனாவது எப்படியாவது காவியா மாறனுக்காவது வந்து கப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.